தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு விற்பனைக்கு வந்துள்ள இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இந்த இடத்துடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சென்ட்டுங்க. இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி இருக்கும். இடம் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க, கொஞ்சம் இடம். இது சிங்கிள் ஓனரு. இந்த இடத்துல என்ன இந்த இடத்துல வந்து என்ன அமைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு பண்ணை வீடு, ஆட்டு பண்ணை, கோ கோழி பண்ணை, இல்லை ஒரு விவசாயம் செய்வதற்கு நல்ல தகுதியான இடங்க. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. தொண்ணூத்தஞ்சு சென்ட்டு, சிங்கிள் ஓனருங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா மூணு தென்னை மரம் இருக்குது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் அந்த பனை மரம் வரும். பனை மரம் ஒட்டி அந்த கம்பம் அப்படியே ஸ்கொயராக அந்த நடுவு போட்டிருக்காங்க பாருங்கள். அதை ஒட்டி லேண்டு வரும். அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. தொண்ணூத்தஞ்சு சென்ட்டு சிங்கிள் ஓனருங்க இது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையே கிடையாது. நல்ல நீர்வளம் உள்ள செழுமையான பூமிங்க இது. நம்ம நிலத்தை ஒட்டி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ், இப்போ மா மாந்தோப்புலாம் அமைச்சிருக்காங்க. பண்ணை வீடு, ஃபார்ம் ஹவுஸ் அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நேராக பாருங்கள், அந்த பனை மரத்துலேருந்து அந்த பனை மரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பனை மரத்தாண்ட இருக்குது பாருங்கள். அதான் ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. பெரிய தோப்பே வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குது பாருங்கள். இதுதாங்க ரோடு, இரநூறு அடி ரோடுங்க. நம்ம பவுண்டரியில் தான் இந்த மூணு தென்னை மரம் இருக்குதுங்க. இடம் வந்து அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. நம்ம சைட்டில் அந்த வரப்பு ஓரமாக ஒரு கம்பம் ஒன்று இருக்குதுங்க. அதனால் இங்கே வந்து தண்ணி பிரச்சனைலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், சுற்றி விவசாயம் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து கிலோமீட்டர் வரும். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சைட்டு பத்து கிலோமீட்ரு. நமக்கு செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு கிலோமீட்ரு வருங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கிலோமீட்ரு வரும். சிங்கிள் ஓனருங்க இது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. அருமையான இடங்க, புஞ்ச இடம் இது. சிங்கிள் ஓனருங்க, சிங்கிள் ஓனர். அந்த டூ வீலர் நிற்கிது பாருங்கள். அந்த தென்னை மரம் அப்படியே ஃப்ரண்டேஜ் வருது பாருங்கள்.